முதல் ரெண்டு பின்னல் மட்டும் அடர்த்தியா இருக்கு. போக போக மெலிஞ்சிட்டே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஹேர் பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு வாங்க. முடி டாப்ல இருந்து எண்டு வரைக்கும் நல்லா ஒரே திக்னஸ்ல இருக்கும். இந்த மாதிரியான ஹேர் பேக்ஸ்லாம் வாரத்துல 3 நாள் யூஸ் பண்ணாவே போதும். இது ஹேர் திக்னஸ் பேக், ஹேரை நல்லா ரீக்ரோத் பண்ணி கொடுக்கவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். 2 ஸ்பூன் அரிசி மாவை தண்ணி சேர்த்து கட்டி இல்லாத மாதிரி கரைச்சு ஒரு 5 to 10 minutes slow ஃபிளேம்ல வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேன்ல ஆளி விதை, வெந்தயம், கருவேப்பிலை இந்த 3 இன்கிரீடியன்ட்மே சேர்த்து கொஞ்சமா தண்ணியும் சேர்த்து ஸ்லோ ஃபிளேம்ல ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாயில் பண்ணி எடுத்த எல்லா இன்கிரீடியன்ஸையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் ஃபுல்லாவே அப்ளை பண்ணிட்டு 10 மினிட்ஸ் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணாவே போதும். சூப்பரான ஒரு டிஃபரன்ஸுங்கிறது ஃபீல் பண்ண முடியும். இதெல்லாம் ஃபாலோ பண்ண என்கிட்ட டைம்ல நினைச்சீங்கன்னா நம்ம கிட்ட ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணி ஹேர் ரீக்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பர் சூப்பரான ஆஃபரும் போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனே கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் இனி எப்பவும் வராது. அந்த அளவுக்கு ப்ராடக்ட்டோட பிரைஸ் எல்லாமே நல்லா.